திரு செங்கோட்டையன் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
தேர்தல்ல
வாரிசு அரசியலை கடந்து EPS அவர்கள் குடும்ப அரசியலை முன்னெடுத்திருக்காரு அப்படின்றத இது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம் ஆமாம், நான் கூட பார்த்தேன் நேற்று ஒரு தொலைக்காட்சியில் ஒரு டிபேட் நடந்துச்சு. நேற்று எனக்கு சான்ஸ் கிடைச்சிச்சு. பழனிசாமி குடும்ப அரசியல் செய்யலை அப்படிங்கிறாங்க. டிடிவி தினகரன் வந்து அரசியல் வாரிசு தானே சின்னம்மாவுக்கு. என்ன என்ன அரசியலில் கொண்டு வந்ததே அம்மா. அவங்க கூட நான் எயிட்டி புரட்சி தலைவர் மறைந்த காலத்திலேருந்து அவர்கள் கூடவே நிழல் போல இருந்து பணியாற்றுவேன். எல்லாருக்கும் தெரியும். I am not her employee, family ஃப்ரெண்டாக எங்கள் சித்தி சித்தப்பாலாம் அவங்களுக்கு உதவி செய்தப்ப கூட இருந்து அவர்கள் முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் இருந்துட்டு அப்புறம் நான் எனது தொழிலெல்லாம் பார்க்க போயிட்டேன். உங்களுக்கு தெரியும், தொண்ணூற்றி ஒம்பது தேர்தலில் அம்மா வந்து என்னை வந்து அங்கே பெரியகுளம் தேர்தல் தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தினார்கள். என்னை ஒன்றும் நேரடி அரசியலுக்கு தான் முதல் முதலாக கொண்டு வந்தாங்க. பதவி கொடுத்தோ ராஜ்யசபா கொடுத்தோ கொண்டு வரல. அம்மா அவர்கள் கொண்டு வந்தது. அம்மா அவர்களே என்னை கட்சியை விட்டு நிற்கிறார், பழனிசாமி நிற்கிறார், அம்மா பதினொன்றில் நிற்கிறாங்க. இது மாதிரி சில பேர்கள், அது வந்து அரசியல் காரணம் இல்லை, வேற சில காரணங்கள், தனிப்பட்ட சில காரணங்களால் நான் என்னை கட்சி விட்டு எடுத்தாங்க. நானும் ஒதுங்கி இருந்தேன். ஏன்னா அம்மா தான் என்னை கட்சி விட்டு அரசியலில் கொண்டு வந்தாங்கன்னு. நான் சென்னையில் தான் இருந்தேன். பழனிசாமி முதல்வராக இருந்தப்ப திரு சரத்குமார் அவர்கள் எங்களுக்கு ஆதரவாக முதல் முறை நடந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலப்ப எனக்கு ஆதரவளித்து வந்தப்ப, இவர் முதலமைச்சர் நீங்கள் வர வேணாம் அப்படின்னு சொல்லி மீறி வந்தார். அதே வீட்டில் தான் நான் இருபத்தெட்டு ஆண்டுகளாக குடியிருக்கேன். நான் எங்கே இல்லை. சில மஞ்சள் பத்திரிகையில் நான் ஆரோவில் என்னுடைய ஃபார்ம் ஹவுஸில் தங்கியிருந்தேன்னா இவர் பாண்டிச்சேரியில் போய் தலைவராக இருக்காருன்னு சில மஞ்சள் பத்திரிகைகள்லாம் எழுதுவாங்க. அப்போ இவர் அந்த மஞ்சள் பத்திரிகை அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசுகிற அளவுக்கு ஒரு முன்னாள் முதல்வர், ஒரு கட்சி பெரிய கட்சிங்கிறார்ல, அதன் பொதுச் செயலாளர் பேசுவது உண்மையவே அவருடைய தரத்தை தான் அது காட்டுகிறது.
சார், வரக்கூடிய தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் அமமுகவுடைய நோக்கமா, அல்லது EPS மறுபடியும் முதலமைச்சராக கூடாது என்பதுதான் அமமுக நோக்கமா?
எங்களுடைய முதல் நோக்கம் துரோகத்தை வீழ்த்துவது. துரோகம் என்பது தமிழ்நாட்டு அரசியல்ல இனிமே யாரும் நினைச்சு கூட பார்க்க கூடாது என்பதுதான் எங்களுடைய இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது. துரோகம் இழைத்த பழனிசாமிக்கு எதிராக. எப்படி புரட்சி தலைவர் அவருக்கு துரோகம் இழைத்ததால் கருணாநிதி அவர்களுக்காக எதிராக உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அதிமுக. அது பேரறிஞர் அண்ணா அவர்கள் இயக்கம், புரட்சி தலைவர் அந்த இயக்கத்தில் இருந்தார். நான் எப்படி அம்மாவுடைய இயக்கம், புரட்சி தலைவர் இயக்கம், அதுல நான் எம் எம்பியா இருந்திருக்கேன். அதிமுக எதிராக தொடங்கப்பட்டது அல்ல போய் சொல்ற அம்மா மக்கள் கழகம். இது துரோகத்தை, பழனிசாமி என்கிற துரோகத்து சக்திக்கு எதிராக தொடங்கப்பட்ட இயக்கம். அதனால எங்களுடைய முதல் குறிக்கோள் துரோகத்தை வீழ்த்தி அதன் பிறகு எங்கள் இயக்கத்தை, அம்மாவின் தொண்டர்களை ஒன்றிணைய வேண்டும் என்று வெளியில் சொல்ல முடியாமல் இருப்பவர்களை ஒன்றிணைக்க வேண்டும். புரட்சித் தலைவர் காலத்திலும் அம்மா அவர்கள் காலத்தில் இருந்த அதே அடிப்படை சட்டத்திட்ட விதிகளோடு அந்த இயக்கம் மீண்டும் யார் வேண்டுமானாலும் பொதுச் செயலாளர் தேர்தலில் போட்டியிடலாம், அதுக்கு பெரிய ஸ்டிஞ்சன் கண்டிஷன்லாம் இல்லாமல் எந்த தொண்டரும் போட்டியிடலாம்னு எப்படி அம்மா அவர்கள் இருந்தவரை ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் பதினொன்று வரைக்கும் இருந்ததை திரும்ப கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
சார், அதிமுகல இரண்டு தடவை வந்து மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு வந்துச்சு அப்படின்னு செங்கோட்டையன் சொல்றாரு. ஆனா அதே சமயம் திண்டுக்கல் சீனிவாசன் அப்படி எதுவும் வரல அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலகட்டத்துல நீங்க பயணிச்சீங்க, செங்கோட்டையனுக்கு இரண்டு முறை வாய்ப்பு வந்ததா சார்?
அதாவது திண்டுக்கல் சீனிவாசன் அரசியலுக்காக அரசியலுக்கு வந்தவர், நான் அம்மாவால் அரசியலுக்கு வந்தவர். உங்களுக்கு தெரியும், எண்பத்தி ஆறுல இருந்து அம்மா கூட நிழலா நான் இருந்து பணியாற்றியவன். எனக்கு நிறைய விஷயங்கள் நடந்ததுல நான் அருகிலிருந்து பார்த்தவன், நிறைய விஷயத்துல நான் செயல் அவங்களுக்கு ஒரு அணிலாக செயல்பட்டவன். நிறைய விஷயங்கள்ல நானே எங்க சித்தி அவர்களுடைய சார்பாக தூதுவர்களாக பல இடங்களுக்கு சென்றவர்கள். எனக்கு தெரிந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை பல கூட்டணிகள் உருவாகுவதற்கும் பல கூட்டணிகளை உருவாக்கியவர்கள் அம்மாவுக்காக உருவாக்கியவர்கள் நான் பெருமைக்கு சொல்ல ஒரு நபராக இருந்திருக்க முடியும் என்பது தெரியும். என்ன நான் என்னுடைய நான் என்ன மாதிரி இடத்துல இருந்தேங்கிறது உங்களுக்கு தெரியும். திரு செங்கோட்டையன் அவர்கள், நான் சொல்றேன், எண்பத்தி ஒன்பதுல நான் அவர் இன்றைக்கு எங்களோட இருக்காருங்கிறதுக்காக சொல்ல, எண்பத்தி ஒன்பதுல ஜார்ஜ் எல்லாம் ஒன்னானுச்சு. அப்ப எல்லாரும் எனக்கு அந்த பதவி வேணும் இந்த பதவி வேணும்னு என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. செங்கோட்டையன் தனக்கு எந்த பதவியுமே வேண்டான்னு எதுவுமே கேட்கல. அம்மா என்கிட்ட கேட்டாங்கன்னா இப்ப செங்கோட்டையன் வந்து எதுவும் கேட்கலன்னு, இன்னும் கேட்கலாமான்னு சொன்னேன். நான் அப்ப அம்மா உதவியாளரும் நான் தான் இருப்பேன், பாதுகாப்பு அதிகாரி நான் தான், உதவியாளர் நான் தான். அப்ப ஃபோன் பண்ணி கேட்டப்ப இல்லைங்க அது அம்மா பார்த்து எதுவும் கொடுக்கட்டுங்கன்னு சொன்னார். அதற்கு முன்பே ஜேனியில கூட அவர் எந்த பதவி, அம்மாவா தான் அவருக்கு தலைமை செயலர் பதவியை கொடுத்தாங்க. எதையுமே கேட்க மாட்டார். அவருடைய சுவாபமே ரொம்ப அவர் சாஃப்டாக தான் இருப்பார். அம்மாவுக்கு ரொம்ப பிடித்த அப்ப இருந்த தலைவர்கள் அவரும் ஒருவர். அவர் அவர் நல்லா தான் இருந்தார், உங்களுக்கு தெரியும். அவர் வந்து அரசியல் காரணம் இல்லை, வேற சில தனிப்பட்ட காரணங்களால் அவர் மந்திரி பதவியெல்லாம் இல்லாமல் போனுச்சு. பட் அவருடைய அப்ப மந்திரியா இருந்திருந்தாருன்னா அவர் உண்மையாவே முதலமைச்சர் ஆகிறதுக்கு எல்லா தகுதியும் உடைய வேட்பாளராக இருந்திருப்பார். அவருக்கு வாய்ப்பு வந்ததும் உண்மை, அதுவும் உண்மை. ஆமா, அவருக்கு வந்தது. ஏன்னா திரு பன்னீர்செல்வம் அவர்களை ஆக்கிய பொழுது திரு செங்கோட்டையன் அவர்களையும் ஆக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் அம்மா அவர்கள் இருந்தார்கள். அது அம்மா அவர்கள் தான் திரு பன்னீர்செல்வம் இருக்கட்டும் என்று அடுத்தது முடிவெடுத்தார்களே தவிர அப்பொழுது இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் இல்லை, அதனால எனக்கு அப்ப தெரியாது. ஆனா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திரு செங்கோட்டையன் அவர்களும் ஒரு சாய்ஸா இருந்தாங்க. அம்மா ஒரு எப்ப
ரெண்டாயிரத்தி பதினேழுலயும் அந்த வாய்ப்பு இருந்ததா? ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்ததா?
நாங்களா
பதினேழுலயும் செங்கோட்டையன் அவர்கள்.
இல்ல, செங்கோட்டையன் வந்து அதுக்கு தகுதியானவர். பட் அப்ப அந்த நேரத்தில் அவர் மந்திரியா இல்லை, அதனால ஆக்க முடியல. அதனாலதான் அவரை வந்து நாங்க அமைச்சர் ஆக்கணும், அவைத்தலைவர் ஆக்கணும் மதுசூதனன் போனப்ப. ஆனா அவரை வந்து நாங்க அவரை நானும் எங்க சித்திலாம் அவரை ஆக்கணுங்கிற ஆசை இருந்தது உண்மை. அவர் அமைச்சராக இல்லாமல் இருந்ததுனால ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் அமைச்சராக இல்லை இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால ஆக்க முடியவில்லை. அதுதான் அப்படி சொல்லியிருப்பார்.